அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 13 அடக்கமுடைமை 121வது குறள். அடக்கமுடைமை என்பது மனம், மெய், மொழி இவற்றால் தீய நெறி செல்லாது அடக்குதலை ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காணும் நடுவு நிலைமை உடையார்க்கு ஆதலின் இது நடுவுநிலைமை பின் வைக்கப்பட்டது. திரிகரணங்களால் கெட்ட வழி செல்லாமல் மெய்யடக்கம், மொழியடக்கம், மன அடக்கம் என மூவகையாக உள்ளது. தீய செயலை செய்யாமை, தீய சொற்களை சொல்லாமை, தீய எண்ணங்களை எண்ணாமை, அதுவே அடக்கமுடைமையாகும். 121வது குறள். அடக்கம் அமரர் உள் உய்க்கும் அடங்காமை ஆர் இருள் உய்த்துவிடும். அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் ஒருவனாக சேர்க்கும். அடக்கம் இல்லாமல் இருந்தால் பேரிருள் ஆகிய நரகத்தில் சேர்த்துவிடும். அடக்கமாகிய அறம் தேவர்களில் ஒருவனாய் சேர்க்கும். அடங்காமையாகிய பாபம் இருளாகிய நரகத்தில் சேர்க்கும். பேசாமல் அடங்கி இருப்பது என்பதில்லை, தன்னை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது என்பது அர்த்தம். அடக்குவது வேறு, அடிமையாக்குவது வேறு. தீயவற்றை விலக்குவது, கெட்டவையை நிறுத்த நல்லவையை நினைக்க வேண்டும். எண்ணக் கட்டுப்பாடு, செயலில் கட்டுப்பாடு, தன்னையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். அடக்கம் மூன்று குற்றங்கள் போக இல்லறம் இம்மையில் புகழையும் மறுமையில் தேவர்களில் ஒருவர் எனவும் உயர்த்தும். அடங்காமை பலவகை நரகங்களில் இருளில் சேர்க்கும். மனிதன் மனிதனாக இருந்து தேவராக உயர்ந்து பின் தெய்வத்துள் போய் சேர வேண்டும். இக்குறளின் மூலம் அடக்கத்தின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.